அழுவிறதா சிரிக்கிறது தெரியல இவ்வளோதான் ரொம்ப படித்து அறிவுன்னு நினச்சாலும் ஒருத்த சப்பையாக ஆன்லைனில் ஒரு வாட்ஸ்அப் மெசேஜில் பதினஞ்சாயிரம் ரூபா இருந்து ஆட்டையை போட்டாங்க கதையை சொல்கிறேன் கேளுங்க உங்களுக்கு உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் உங்கள் நண்பர்களோட இதை ஷேர் பண்ணுங்கள் கோயம்புத்தூர்லேருந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய ஹோட்டல் தொழிலதிபர் அவர் அவரு வாட்ஸ்அப்பில் இருந்து எனக்கு ஒரு மெசேஜ் வருது ஐ நீட் அ ஹெல்ப் நான் வண்டி ஓட்டிகிட்டு இருந்தேன் அவர்கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் ரொம்ப ரேராக வரும் அவர்கிட்ட இப்படி ஒரு மெசேஜா நான் உடனே சார் என்ன சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் எனக்கு உடனே அனுப்பு அப்படின்னு ஒரு அடுத்த மெசேஜ் நான் ஓகே சார் நம்பரு அப்படின்ற ஒரு நம்பர் ஒன்று அனுப்பியிருந்தாரு அந்த நம்பரை வந்து நான் செக்கு கூட பண்ணல பணத்தை அனுப்பிட்டு பார்த்தா ஏதோ யோகேந்தர்னு சொல்லிட்டு வேற ஏதோ பேர் வருது அப்போதான் எனக்கு டவுட் வருது சாரு நம்பரு இல்லாமல் வேற ஏதோ நம்பருக்கு அனுப்ப சொல்கிறாருன்னா ஒருவேளை இது ஸ்கேமாக இருக்குமோன்னு நினைக்கிறதுக்குள்ள வர போச்சு அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் நான் நினச்சா மாதிரியே என்ன சேர்ந்து இல்லை என் ஃபோனை வாட்ஸ்அப் ஹேக் பண்ணிட்டான் நீ ஒரு ஐநூறாவது கால் எனக்கு இந்த மாதிரி பண்ணுறது இத்தனை பேர் பல பேருக்கு மெசேஜ் போயிருக்கு சில பேர் பணத்தை அனுப்பியிருக்காங்க நான் ஏற்கனவே சைபரில் வந்து க்ரை சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறேன்